கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
வழியும் சத்தியமும் ஜீவனுமான என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வலிமையான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த அருமையான வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு சில நிமிடங்கள் அமர்ந்து தெய்வத்தினுடைய மகத்துவங்களை உணர்ந்து பார்க்கத்தக்கதாக, தெய்வத்தினுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளத்தக்கதாக தெய்வத்தினுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவரை நோக்கி நாம் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் இஸ்ரவேல் தேசத்திற்காக ஏறெடுக்கப் போகின்றோம். கர்த்தருடைய கரம் நம்மை நடத்தி கொண்டு வருகின்றபடியினாலே அவர்களையும் பரிசுத்த தேவன் நடத்தும்படிக்காக பரிசுத்த ஆவியானவருடைய சமூகம் வல்லமை பாதுகாப்பு அவர்களை மூடி மறைத்துக் கொள்ளும்படிக்காக அந்த தேசத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் தாமே தொடர்ந்து இந்த நேரத்தை நமக்கு கிருபையாக கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் தியானித்து ஜெபிக்க இருக்கின்றோம். இந்த ஒன்பதாவது அதிகாரத்திலே எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு முக்கியமான ஒரு தரிசனத்தை கண்டிருக்கிறார். அதிலே இவர் காதுகள் கேட்க இவருக்கு ஒரு சத்தம் வருகிறது. இவர் பரலோக ஆலயத்தின் தரிசனத்தை பார்க்கிறார். இந்த பரலோகத்தில் இருக்கிற இந்த ஆலயம் வட திசையிலே இருக்கின்றதாகவும் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தத்துல ஆஹ் என்ன சொல்லுகிறார் என்றால், நகரத்தின் விசாரிப்புக்காரர் சங்கரிக்கும் ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு வரக்கடவர்கள். அப்போ ஒரு தேசத்தையோ அல்லது ஒரு ஒரு பட்டணத்தையோ பொறுப்பாக எடுத்து நடத்தக்கூடிய ஒரு காவலாளிகள் பரமண்டலங்களிலே இருக்கின்றதாக நமக்கு தெரிகிறது. இந்த இடத்துல நகரத்தின் விசாரிப்புக்காரர் இவர்கள் ஒரு சங்கரிக்கும் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஒரு ஆறு புருஷர்கள் அந்த இடத்துல அந்த வடதிசையின் பக்கத்தில் இருக்கின்றதான அந்த வாசல் வழியே இருந்து வெளியே வருகிறார்கள். அவர்கள் கைகளிலே வெட்டுவதற்கு ஏற்ற ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வெட்டுகிற ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த உயர்ந்த வாசலிலிருந்து வெளியே வந்து வருகிறார்கள். அந்த ஆறு பேர் மத்தியில ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சணல் நூல் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவருடைய கச்சையில வந்து ஒரு மைக்கூடு கட்டியிருக்காரு. இந்த மைக்கூடு என்னன்னா, ஒரு கணக்கன் ஒரு என்ன ஒரு மைக்கூடு வைத்திருப்பார். அந்த மாதிரி ஒரு கச்சையில ஒரு பெல்ட் போட்டு அந்த இடத்துல ஒரு மை இருக்கு. அந்த மைக்கூடு எதுக்குன்னா ஏதோ அடையாளம் போடுவதற்காக. அதற்காக தான் இந்த ஆறு பேர் வராங்க. அதுல ஒருத்தர் அப்படி இருக்காரு. அப்படி அவர் அவங்க வந்து வாசல்ல நிற்கும் பொழுது இவங்க நேரா அந்த ஆலயத்தினுடைய வெண்கல் தொட்டி இருக்கிற இடத்த வந்து நிற்கிறாங்க. ஏன்னா மோசே இங்க ஆசரிப்பு கூடாரம் கட்டும் பொழுது அதுக்கு முன்பதாக தரிசனத்துல பரமண்டலங்களில் இருக்கிற கூடாரத்தை தான் அவர் வந்து தரிசனமா பார்த்தார். ஸோ அந்த மாடல்ல தான் இங்க ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டது. அதனால இப்ப பரமண்டலங்களில இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சரையும் பார்த்தா அந்த இடத்துலயும் வெண்கல தொட்டி இருக்கு. அப்ப அந்த வெண்கல தொட்டி பக்கத்துல வந்துதான் அந்த ஆறு புருஷர்களும் நிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல மகாபரிசுத்த ஸ்தலத்துல இருந்து கேரூபின்கள் இருக்கிற இடம், அந்த கேரூபின்கள் சேராபீன்கள் இருக்கிற இடத்துல இருந்து கர்த்தருடைய தேவனுடைய மகிமை எழும்புகிறது. அந்த தேவனுடைய மகிமை எழும்பி நேரா ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அந்த ஆலயத்தினுடைய வாசல்ல வந்து நிற்கிறதாக இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் அங்க வந்து நின்று வெண்கல தொட்டி இடத்துல நிற்கின்றதான இந்த ஆறு புருஷர்களை பார்க்கிறார். பார்த்துட்டு அந்த சணல் நூல் தரித்திருக்கிறவரை மாத்திரம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் சொல்றாரு, நீ எருசலேம் எங்கும் உருவ போய், நான்காம் வசனம் உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு. அப்போ நீ எருசலேம் தேசத்துக்கு அனுப்புறார். எருசலேம் பட்டணத்துல போ, எங்கும் உருவ போய், அதாவது தெரு தெருவா போகணும். ஆஹ் போ சென்று அந்த இடத்துல யா அங்க அக்கிரமங்கள் நடக்கிறவர்களை பற்றி அவர் சொல்லல. முதல்ல முதல்ல சொன்னது, இந்த அக்கிரமங்களை பொறுக்க மாட்டாமல், தீமையை சகிக்க மாட்டாமல் தேவனிடத்தில் முறையிட்டு கொண்டு இருக்கின்றதான ஒரு கூட்டம் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்க நீ முதல்ல போய் அடையாளம் போட்டுடு.
அப்போ அவர்கள் மற்றவர்களிடத்திலிருந்து பிரிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கப்பட வேண்டும். ஆகையினால இந்த சணல் நூல் தரித்தவர், கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிறவர் முதலாவது சென்று அந்த அக்கிரமங்கள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு தேவனிடத்தில் முறையிட்டு கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கின்றதான அந்த மக்கள் நெற்றிகளிலே அடையாளம் போடப்படுகிறது. இது இந்த தீர்க்க தரிசனம் இன்றைக்கு நிறைவேறுவதல்ல, இனி அது நட நடக்க போகின்ற ஒரு காரியம். அததான் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி பார்க்கிறார். இது வந்து ஒரு இஸ்ரவேலை தேவன் பரிசுத்தப்படுத்தும் பொழுது நிறைவேறக்கூடியதான ஒரு தீர்க்க தரிசனம். அப்போ இந்த சணல் நூல் தரித்தவர் அங்க செல்லுகிறார், சென்று அவர் அடையாளம் போடுகிறார். மீதி ஐந்து பேரும் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் அவர்களிடத்துல என்ன சொல்லுகிறார்? நீங்கள் இவன் பின்னாலேயே போங்க, இவன் பின்னாக சென்று யாரெல்லாம் அடையாளம் போடப்படலையோ அங்க தேவ தூதர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டோ அல்லது அவங்க வந்து சுய புத்தியில ஆஹ், தீர்மானித்து இவங்களை விடலாம் அவங்கள விடலாம்னு சொல்லி பார்க்க முடியாது. தேவனிடத்திலிருந்து வருகிற கட்டளைக்கு அவங்க ஒபே பண்ணணும். இப்போ யார் மேல அடையாளம் இல்லையோ அவங்களெல்லாம் இவங்க போய் வெட்டணும். மீதி ஐந்து பேரும் அந்த வெட்டுகிற ஆயுதங்களை உடையவர்கள் அவர்கள் போய் மே- வெட்டுவார்கள். அப்போ அவர் என்ன சொல்றாரு, தேவன் சொல்றாரு, நீ முதல்ல போய் கீழே இருக்கிற ஆலயத்துல போ, பூமியில இருக்கின்றதான ஆலயத்துக்கு போ. ஆலயத்துல போய் அங்க இருக்கின்றதான முதியோர் யாரா இருந்தாலும் அடையாளம் இல்லை என்றால் நீ முதலாவது அங்கு துவங்கு, அங்கிருந்து நீ எல்லா இடத்துலையும் நீங்க போ செல்லலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆரம்பம் வந்து அங்க இருக்கிற ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துல இருக்கின்றதான முதியோர், வாலிபர், கன்னிகை, குழந்தைகள் யாரா இருந்தாலும் அடையாளம் இல்லைன்னா அவங்க சங்கரிக்கப்படணும். அப்போ இந்த சங்கரிப்பு நடக்குது. நடக்கும் பொழுது பயங்கரமான ஒரு அழிவு உண்டாகுகிறது. அப்போ இந்த இடத்துல தேவனே என்ன செய்யறாரு பாருங்க, தேவனுடைய ஆலயத்துல ஒரு மனிதர்களை கொலை செய்யக்கூடாது. ஆனா இந்த இடத்துல தேவனே என்ன சொல்றாரு, நீங்கள் போய் வெட்டி ஆலயத்தை தீட்டுப்படுத்துங்கள் என்று சொல்லுவது போல இங்க காணப்படுகிறது பாருங்க. ஏழாம் வசனம், அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களை கொலையுண்டவர்களாலே நிரப்பி புறப்பட்டு போங்கள் என்றார். அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்கள். அப்போ இந்த ஆலயம் தீட்டுப்படுவதற்கு இவர் அனுமதிக்கிறார், விட்டு விடுகிறார். ஆலயம் தீட்டுப்படுவதற்கு அந்த ஆலயமானது கைவிடப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொல்லி எரு எசேக்கியேல் என்ன பண்றாருன்னா கதறார் ஆண்டவர்கிட்ட. எட்டாவது வசனத்துல, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் எருசலேமின் மேல் உமது உக்கிரத்தை ஊற்றுகையில் இஸ்ரவேலின் மீதியானவர்களையும் அழிப்பீரோ? தேவனே, இப்போ நீங்க எருசலேம் மேல கோபமா இருக்கீங்க, நீங்க வந்து இந்த எருசலேமை அழிக்க போறீங்க. இப்படி அழிக்கும் பொழுது அங்க இருக்க ஜனங்களையும் நீங்க அழிச்சிருவீங்களா? இவர் பதறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆமா. ஏன்னா அவர் சொல்றாரு, இஸ்ரவேலும் யூதாவுமாகிய வம்சத்தாரின் அக்கிரமம் மிகவும் பெரியதுன்னு சொல்றாரு. தேவனாலே அங்கீகரித்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த அக்கிரமம் பெரிதா இருக்கிறது. அவங்க எண்ணங்கள் மாறுபட்டிருக்கிறது. இந்த எண்ணங்கள்ல என்ன அப்படி தேவனை வேதனைப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இஸ்ரவேலர்கள் கிட்ட காணப்பட்டது, எருசலேம்ல காணப்பட்டது என்று பார்த்தால் அந்த அந்த வேதனையை நம்ம கே இப்ப படிச்சு ஆகணும். கர்த்தர் தேசத்தை கைவிட்டார், கர்த்தர் பார்க்க மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, வேற ஒரு பாவத்தையும் தேவன் சொல்லல அந்த இடத்துல. அவர்கள் செய்கின்றதான கிரியைகளை எல்லாம் அவர் லிஸ்ட் போட போடல. அவர் என்ன சொல்றாரு, எங்க நாங்க என்ன வேணா செய்யலாம், தேவன் எங்களை பார்க்க மாட்டாரு, அவர் நீதிபரர் இல்லை என்ற என்பது போல இந்த மக்களுடைய எண்ணங்கள் தைரியம் கொண்டது. அதுதான் இங்க பார்க்கிறோம். கர்த்தர் தேசத்தை கைவிட்டார், எங்களெல்லாம் அவர் கைவிட்டுட்டாரு, இனிமேல் எங்களெல்லாம் பார்க்க மாட்டாரு. அவரை குறித்து, தேவனை குறித்து ஒரு தவறான ஒரு அபிப்பிராயமும், தேவன் எதற்காக பொறுமையாயிருக்கிறார், தேவன் எதற்காக கிருபையாயிருக்கிறார், தேவன் எதற்காக இரக்கமாய் இருக்கிறார் என்ற அவருடைய அன்பின் விஸ்தீரணத்தை அறியாமல் புரியாமல் அவர் எதற்காக பொறுமையாய் காத்திருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளாதவர்களாய் காணப்பட்டபடினால்தான் தேவன் இவர்கள் அக்கிரமம் பெரியது என்று என்று சொல்லுகிறார், இவருடைய எண்ணங்கள் பெரியது என்று சொல்லுகிறார். எவ்வளவு துணிகரமாக தேவனுடைய அன்பை உதாசனப்படுத்துகிறார். தேவனுடைய இரக்கத்தை அவர்கள் மிகவும் மட்டாய் நினைக்கிறார்கள். அவர் மன்னிக்கிறவர், மன்னிக்கிறவர், மறந்து போகிறவர். அவர் பகிரங்கமாக ப பல கிரியைகளை செய்யவில்லை. அப்ப இவங்க தேவனை பார்க்கிற விதம், தேவன் எப்பொழுதுமே ஒரு பயங்கரமா வரணும், அவர் இப்ப நீதி நியாயத்தை செய்யணும், அழிக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தேவனுடைய ஆளுகையை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள், மக்களுக்கு தேவனுடைய நோக்கங்களும் அவருடைய சித்தமும் அவருடைய அன்பின் உறவு கொள் மனிதனை உயர்ந்த சிருஷ்டிப்பாக வைத்து தன்னை போல வாழ வேண்டும், தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு அவர் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு மனிதனை கொண்டு செல்ல வேண்டும் என்கிறதான அவருடைய அந்த ஆளுகையின் தன்மையையோ அவருடைய அன்பின் தன்மையையோ அவருடைய இரக்கங்களையோ இவர்கள் உதாசீனப்படுத்தி இந்த மன்னிப்பையும் இவருடைய அன்பையும் இவர்கள் அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. அந்த கிருபையில இவர்கள் விளையாடுகிறார்கள். அவர் மன்னிக்கிற தேவன் என்பதற்காக அவர் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவருக்கு கோபம் வருது. அதனால்தான் அவர் என்ன சொல்லுகிறார், ஆகையால் என் கண் தப்ப விடுவதும் இல்லை, நான் இரக்கம் செய்வதும் இல்லை. பரவாயில்ல, நான் இப்ப அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை நான் செய்யறேன். அப்போ அவங்க பயப்படுகிறார்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு திகில் வருகிறதா?
இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் தன்மைகளை தன்னை வெளிப்படுத்துறாரு. பாருங்க, ஒரு தடவை மோசே கேட்கும் போது கூட மோசே கிட்ட சொல்றாரு, நீ இவ்வளவு கெஞ்சுறல்ல, அதனால உன் வார்த்தையின்படி மன்னிக்கிறேன்னு சொல்றாரு. ஏன்னா அப்போ வந்து இயேசு கிறிஸ்து வந்து வந்து ரத்தம் சிந்தல, அப்ப மன்னிப்பு இல்லாத காலம். ஆனாலும் அந்த ஜெபத்துல பாருங்க, அந்த விண்ணப்பங்கள்ல அந்த வேண்டுதல்கள்ல மோசேயின் இடத்துல சொல்றாரு, உன் வார்த்தையின்படி மன்னிக்கிறேன் மோசே. அப்போ எசேக்கியேல் கிட்ட கிட்ட அந்த வார்த்தையை சொல்ல முடியல தேவனால். அதுதான் அவங்க இந்த இடத்துல சொல்றாரு, அவங்களுடைய வழியின் பலனை நான் ஒன்றும் ஸ்பெஷலா அவங்கள வந்து அழிக்க போறதில்ல, அவங்க என்ன வழியில போறாங்களோ அந்த வழியில அவங்களே மாட்டிக்குவாங்க. நான் அந்த பாதுகாப்பை எடுத்திருந்தேன். நல்லா கவனிக்கணும் பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய பாதுகாப்பு இல்லை என்றால் அவரவர்கள் வழியிலே அவரவர்கள் அழி-, அழிந்து போகிறார்கள். இதுதான் சொல்றாரு, அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் சிரசின் மேல் இறங்க பண்ணுவேன். அவங்க எப்படியோ அதன்படி அவங்களுக்கு நடக்கும். இன்னைக்கு நீங்க செய்யறதெல்லாம் உங்க மேல நடக்கல, ஏன்னா என்னுடைய கிருபை இருக்கிறது. இன்னைக்கு நீ அதில் விளையாடுறியா, சரி நான் அந்த கிருபையை ஸ்டாப் பண்ணிக்கிறேன், என்ன நடக்குது பாரு, உன் வழியின் பலனை உன்மேல் ஊற்றுவேன். அப்போ அப்போ இந்த கான்வர்சேஷன் நடக்குது, எசேக்கியேலுக்கும் தேவனுக்கும் நடக்குது. அது வரையிலும் இந்த ஆக்ஷன்ஸ்லாம் எடு எடுபடலை. அதுக்கப்புறம் பாருங்க, இதோ சணல் நூல் அங்கி தரித்து தன் அறையில் மைக்கூட்டை வைத்திருக்கிற புருஷன் வந்து நீர் எனக்கு கட்டளையிட்டபடியே செய்தேன் என்று காரியத்தை தெரிவித்தான். இந்த இடத்துல கான்வர்சேஷன் நடக்கிறதுக்குள்ள இந்த தேவ தூதர்கள் என்ன ஆர்டர் வாங்கினாங்களோ அதன்படி அவங்க செய்துதான் ஆகணும். அந்த இடத்துல அவங்க வந்து தேவனிடத்துல போய் ஜெபிக்கிறது முடியாது. தேவ தூதர்களுக்கு அந்த ஜெபமோ அப்படி தே தேவன் சொல்லுகிற கட்டளைகளை மீறி விண்ணப்பிக்கவோ முடியாது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தேவன் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம்? தேவனிடத்தில் நாம் விண்ணப்பிக்கலாம். எசேக்கியேல் ஜெபிக்கவில்லையா? மோசே ஜெபிக்கவில்லையா? அப்படி கிருபையின் நாட்களிலே இந்த கிருபையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நாம், சி நம் நிமித்தம், புறஜாதிகளை நிமித்தம் இஸ்ரவேலர்களிலே அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாத படிக்கு அவர்கள் குருடராயிருக்கிறார்கள். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, காண்கிறவர்கள் குருடராகும்படிக்கும் குருடர் காணும்படிக்கும் நான் வந்தேன்னு சொல்றாரு. காண்கின்ற இஸ்ரவேலர்கள் குருடராக்கப்படுகிறார்கள், மேசியாவை அறிந்து கொள்ளவில்லை. குருடராய் இருக்கிற புறஜாதிகள் காண்கின்றார்கள் இயேசுவை மேசியாவாக. அப்படிப்பட்ட ஒரு கண் திறக்கப்பட்டவர்களாய் நாம் இந்த கிருபையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நாம். நாம் இவர்களுக்காய் ஜெபிப்பது நம்முடைய மிக முக்கிய கடமையாய் இருக்கிறது. நாம் இந்த இடத்திலே தேவனுடைய இரக்கத்தை சம்பாதித்துக் கொள்ளவும் எருசலேமையும் யூதாவையும் ஆசீர்வதிக்கவும் நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஜெபிப்போமா?
சர்வ வல்லவரே, சர்வ ஞானியே, சர்வ வியாபியாக இருக்கின்றதான எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அற்புதமானவரே, எல்லா இடங்களிலும் வியாபித்து எங்களை போஷித்து எங்களை பராமரித்து எங்களுடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்து வருகின்றதான உன்னதமானவரே, உச்சிதமான காரியங்களுக்குள்ளாக எங்களை சிறைப்படுத்தி பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக எங்களை ஒழுங்குபடுத்தி உம்முடைய நீதியையும் நியாயத்தையும் உம்முடைய அன்பின் கட்டளைகளையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தவரே, உம்முடைய நாமம் பெரிதாய் இருக்கின்றபடினாலே, எல்லா இடங்களிலேயும் பரவி இருக்கின்றபடினாலே உம்முடைய மகத்துவங்களை எங்களுக்கு அருள செய்து உம்முடைய மகிமையினாலே எங்களை நிரப்பிக் கொண்டு வருகின்றவரே, உம்முடைய நாமத்திற்கு கொடான கோடி ஸ்தோத்திரத்தை நாங்கள் ஏறெடுக்கின்றோம்.
Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் தெய்வீக ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு கொடுத்து இந்த நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களை தொடர்ந்து ஆளுகை செய்து கொண்டு வருவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம்.
ஸ்தோத்திரம்.
நீர் நல்லவராக, எங்களுக்கு போதுமானவராக, கிருபை நிறைந்தவராக, அன்பை வெளிப்படுத்துகின்றவராக, எங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற காரியங்களை அதன் காலத்திலே கொடுத்து எங்களை போஷிக்கின்றவராக இருந்து எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம்.
ம்.
உம்முடைய பலத்த சத்துவத்தினுடைய வல்லமை எங்கள் மீது அபரிவிதமாக இருப்பதற்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
இதோ இப்பொழுதும் எங்களோடு கூட இணைந்து இஸ்ரவேல் தேசத்திற்காக, யூதா கோத்திரத்திற்காக ஜெபிக்கின்றதான ஜனங்களை உம்முடைய கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருப்பதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. தேவரே, உம்முடைய கிருபை அளவில்லாமல் எங்கள் மீது காணப்படுகிறதே. இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது நாங்கள் புறஜாதிகளாக இருந்தாலும் இவைகள் எங்கள் மீது ஊற்றப்படுகிறதை நினைத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகின்றோம். தேவரீர் எங்கள் மீது கரிசனை உடையவராக இருந்து அழிந்து போகக்கூடியதான தன்மையிலிருந்து எங்களை விடுதலையாக்கி உம்முடைய பலத்தினாலே ஆண்டவரே எங்களை பக்குவப்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வெளியேறப்பெற்ற பரிசுத்தமான இரத்தத்தினாலும் சரீரத்தினாலும் ஆவியினாலும் ஆண்டவரே உம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவீகாரத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து எங்களை நடத்தி கொண்டு வருகின்றவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை என்று சொன்னால் நாங்கள் எப்பொழுதோ அழிந்து போயிருப்போம். எங்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அவர் கிருபையாக எங்கள் மத்தியிலே வந்து நீர் அனுப்பின உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை விடுதலையாக்கி சத்துருவின் கரங்களிலிருந்து எங்களை பிடுங்கி எடுத்து எங்களை நீதிக்குள்ளாக பரிசுத்தத்திற்குள்ளாக எங்களை அவருடைய இரத்தம் இப்பொழுது எங்களை மாற்றி கழுவி சுத்திகரித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களிலே காணப்படுகின்றதான எல்லா விதமான தீமையான எண்ணங்களையும் அப்புறப்படுத்தி நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து நல்ல செயல் திட்டங்களை செய்யத்தக்கதான கிருபையை எங்களுக்கு அளித்தவரே உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தேவரே, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகின்ற தேவனாக இருக்கின்றபடியினாலே எங்களோடு கூட இணைந்து இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கின்றதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படிக்காக வேண்டுதல் செய்கின்றோம். அவர் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தித்து நடத்தி கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உம்முடைய பாதத்திலே நாங்கள் அமர்ந்திருந்து இஸ்ரவேல் தேசத்திற்காக அந்த தேசத்தை நோக்கி பார்க்கும்படிக்காக எங்களுக்கு கிருபை பாராட்டினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தேவரீர், இந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே தகப்பனே இயேசு கிறிஸ்துவனுடைய பாதங்கள் அந்த தேசத்திலே வந்து இறங்கி சுற்றிலும் நடந்து திரிந்தது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய பாதங்கள் உன்னதத்திலே இருக்கின்றதான அந்த பாதங்கள் இந்த சாதாரணமான பா பாவமான இந்த பூமியில வந்து இறங்கி எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்ததே, அதை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அவருடைய பாதங்கள் இந்த உலகத்திலே வந்து இறங்கவில்லை என்று சொன்னால் ஆண்டவரே இந்த பூமி எப்பொழுதோ நிர்மூலமாகி இருக்குமே, பாவத்திற்குள்ளாக அக்கிரமத்திற்குள்ளாக மீறுதலுக்குள்ளாக மடிந்து போயிருக்குமே. ஆனால் அந்த பரிசுத்த கரமானது பரிசுத்த பாதமானது இந்த பூமியில வந்ததற்காய் தகப்பனே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. முழு இருதயத்தோடு கூட உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த தேசம் முழுவதுமாய் அவர் சுற்றி திரிந்து இந்த எருசலேம் தேசத்திற்காக இந்த யூதா கோத்திரத்திற்காக இந்த பன்னிரண்டு கோத்திரங்களையும் நினைத்து அந்த தேசம் முழுவதுமாய் சுற்றி திரிந்து அவர்கள் பாழாய் போய்விடக் கூடாது என்பதற்காக தம்முடைய சொந்த ஜனம் என்று அழைத்து ஆண்டவரே அவர்களுக்கு உம்முடைய பரிசுத்தமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி கொடுத்தீரே, அதற்காய் நன்றியோடுமே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆதி காலத்திலே தீர்மானிக்கப்பட்டதான உம்முடைய தீர்மானங்கள் எல்லாம் அந்த பூமியிலே நிறைவேறினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாக உம்முடைய தீர்க்க தரிசனங்கள் சொன்ன பிரகாரமாக எல்லா காரியங்களும் நிறைவேறி கொண்டு வருவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் வரப்போகின்றதான காலங்களிலே நிறைவேறப் போகின்றதான தீர்க்க தரிசனங்களை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். அந்ததன் காலத்திலே அவைகள் நிறைவேறும் என்பதை நிச்சயமாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இதற்கு முந்தின காலங்களிலே அப்படிப்பட்டதான தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டது எல்லாம் அதது நேரத்திலே சரியாக அந்த காலத்திலே நிறைவேறினதே, அதை நினைத்து இப்பொழுதும் இவைகள் நிறைவேறும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கின்றோம். எனவே தகப்பனே, வரப்போகின்றதான காலத்திலே இந்த வாசிக்கப்பட்ட இப்பொழுது நாங்கள் அறிந்து கொண்டதான இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்டதான இந்த மேன்மையான காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த தேசத்திலே இப்படிப்பட்டதான தன்மை வரும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தை பொய் சொல்லுவது இல்லை, அது சத்தியம் நிறைந்ததான வார்த்தை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே ஆண்டவரே, இந்த முத்திரையை போடத்தக்கதாக ஒவ்வொரு மீதும் அடையாளத்தை போடத்தக்கதாக பால்மோனி வரப்போகின்றாரே, சணல் நூல் தரித்ததான் இந்த பால்மோனி வந்து எல்லா இடங்களிலேயும் எல்லா ஜனங்கள் மீதும் இந்த அடையாளத்தை போடுகின்றவராய் இருக்கிறார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகள் சொல்லுகிறதே. அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்பொழுது இந்த தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, வரப்போகின்றதான காலங்கள் மிக கொடியதாக கொடுமையாக இருக்கும் என்பதை உம்முடைய வார்த்தைகள் சொல்லுகிறது. எனவே தகப்பனே, இந்த உபத்திரவ காலத்திலேயும் மகா உபத்திரவ காலத்திலேயும் நடைபெறுகின்றதான சம்பவங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆண்டவரே, இந்த தேசத்திற்காய் முழு இருதயத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த தேசம் வருகைக்கு தப்பித்துக் கொள்ளத்தக்கதாக ஒரு கூட்ட ஜனத்தை, சத்தியவான்களை அந்த சத்திய நகரத்திலிருந்து நீர் எடுத்து ஆண்டவரே சத்திய தேசத்திற்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ளும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அந்த இடத்துல அழிந்து போகின்றதான ஜனங்கள் மத்தியிலே உம்முடைய கிருபை பெரிதாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அந்த இடம் முழுவதுமாய் உம்முடைய கிருபை மூடுவதாக ஆண்டவரே, அந்த தேசம் எங்கிலும் உம்முடைய வார்த்தைகள் பரவி செல்லுவதாக, எல்லா இடங்களிலேயும் கர்த்தருடைய கரம் நடத்தப்படுவதாக. என் தேவனே, உம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக அந்த ஜனங்களை திருப்பி ஆண்டவரே, யார் யாரை நீ தெரிந்து வைத்திருக்கிறீரோ அவர்களை அழைக்கப்பட்டவர்களாய், தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாய், அதிலே உண்மை உள்ளவர்களாய் வாழத்தக்கதாக, ஜீவிக்கத்தக்கதாக, நியாய பிரமாணங்களை கடைபிடித்துக் கொண்டு வருகின்றதான அந்த ஜனங்கள் மத்தியிலே ஒரு பெரிய அதிசயத்தை, அற்புதத்தை எப்பொழுது நீர் நிகழ்த்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த தேசம் முழுவதுமாய் உம்முடைய கரம் பாதுகாத்துக் கொண்டு வருகிறதே, அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னுமாக அவருடைய சமுதாயத்தினுடைய வாழ்க்கை, பொதுவான வாழ்க்கை, தனக்கு உரியதான தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தை என்பதை நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த தேசத்தை தொடர்ந்து நீர் ஆளுகை செய்வீராக. வரும் காலங்களிலே ஆண்டவரே என்னென்ன சம்பவங்கள் நடைபெறும் என்பதை தெளிவாக உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகள் மீது நாங்கள் அனுப்புகின்றோம். ஆண்டவரே, அந்த தேசம் சுவிட்சமாய் வாழத்தக்கதாய், இந்த உலகத்திற்கு ஒளி தரும் பட்டணமாக, மலையின் மேல் இருக்கின்ற பட்டணமாக காணப்படத்தக்கதாக, உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய பட்டணமாக இருக்கத்தக்கதாக அவர்களை நீர் நடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். அந்த இடத்துல பிறந்து இருக்கின்றதான சிறு பிள்ளைகளை உம்முடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கின்றோம். ஏனென்றால் தகப்பனே, வரும் காலங்களிலே அந்த பிள்ளைகள் தான் உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாய் பெரிய காரியங்களை செய்வார்கள் என்பதை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்றதான ஜனங்கள் மத்தியிலே நல்ல ஞானத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். அறிவையும் புத்தியும் விவேகத்தையும் கொடுத்து நல்ல ஞானவான்களாக அவர்களை நடத்தி கொண்டு வருகிறீர். அந்த தேசத்திலே நல்ல படிப்பை நீர் கொடுத்திருக்கிறீர். நல்ல சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திருக்கிறீர். அழிக்க வேண்டுமே என்று சொல்லி அழித்ததான ஜனங்கள் மத்தியிலே இப்பொழுது அவர்களை நீர் உயர்த்தி வைத்ததற்காய் நன்றியோடுமே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருப்பாதத்திலே சகலவற்றையும் நாங்கள் கொண்டு வருகின்றோம். அந்த இடத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தை வெளியே வந்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா இடங்களிலேயும் உம்முடைய ஒளி பரவி கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இருள் நிறைந்ததான பள்ளத்தாக்கின் மத்தியில உம்முடைய பிரகாசம், உம்முடைய ஒளி, உம்முடைய வெளிச்சம் எல்லா இடங்களிலும் பரவத்தக்கதாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்திற்கே துதி கன மகிமை யாவையும் செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் வரப்போகின்ற ராஜாதி ராஜாவுமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட இந்த ஜெபத்தை பிதாவுக்கு மகிமையாக ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென். கேள் இஸ்ரவேலே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென்.